பச்சைமலையில் இரவு நேரத்தில் திடீர் ஆய்வு செய்து கள்ளச்சாராயத்தை திருச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ். பி.
ஓடுறது.
கீழே ஊற்றி அழித்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள பச்சைமலை பகுதியில் நெசக்குளம் என்கிற இடத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் திருச்சி மாவட்டம் ஆட்சியர் பிரதீப்குமார் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் ஆகியோர் நெசக்குளம் பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கு கள்ளச்சாராயம் பேரலில் வைக்கப்பட்டு இருந்தது. இருநூற்று ஐம்பது லிட்டர் கள்ளச்சாராயம் இருந்ததை அங்கு கண்டறிந்து அதனை அவர்கள் முழுமையாக கீழே ஊற்றி அழித்தனர். தொடர்ந்து கள்ளச்சாராயம் குறித்து அப்பகுதி மக்களிடம் எடுத்துரைத்தனர். அதனை அடுத்து அப்பகுதி மக்கள் கள்ளச்சாராயத்திற்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
நீ இருப்பா, அவன்கிட்ட பேசுவார், நம்ம பார்த்துட்டு போகலாம். அவன்கிட்ட பேசுவார், டிவியில் எதில் போகணும் என்னன்னு சொல்லுவார், கேட்டுக்கிட்டு போ.
ஏன் எதுக்கு?
போட்டு விட்டுறலாம்ல எல்லாத்துக்கும். ப்ரெஸ்ஸுக்கு நீ கொடுத்துட்டியா இப்போ எல்லாத்துக்கும்? ஆ
நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ வேறு யாரு கொடு?
ஆ சரி, வேறு வேறு செஞ்சு தெரியும்.
ரெண்டு ரெண்டு வீடியோ இருந்ததுன்னா எடுங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட்.
இப்படி இப்படி வந்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ம் வாங்க வாங்க.
இப்படி வந்தீங்கன்னா ஆ போலீஸ் எல்லாம் அப்படி ஒன்றா வந்து இப்படி நில்லுங்க. ரெவன்யூ ஸ்டாஃப் யாராவது இருந்தாலும் இப்படி வந்து நில்லுங்க, தெரியுற மாதிரி.
ரேஞ்ச பௌர்ணமி
தள்ளி விடுவோமா? அது ஓடுறதை எடுத்து விடுங்க தம்பி. நான் அடுத்த
அந்த அதை எடுத்து அங்கே தள்ளி போடுங்க, அங்கே தள்ளி போடுங்க.
அவங்க அவங்க தூக்கி அவங்க தூக்கி அவங்க தூக்கி
ஓகே ஓகே.
அப்படியே உருட்டி விட்டுருவோம்.
அப்படியே கீழே ஊற்றுறதோட எடுங்க.
எடுக்கிறீங்களா?
அப்படியே கீழே ஊற்றுறதோட எடுக்கணும்.
மஞ்சள் போடுவானோ? மஞ்சள் இல்லை,
அந்த பட்டை பட்டையில இருந்து மேபி அந்த கலர்
கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். தம்பி இங்க கொண்டாந்து வச்சிரு. ம் ஓகே.
தெளிக்குங்க, சொல்லுங்க சார்.
இல்லாமா?
திரும்ப கொண்டா.
அப்போ யூனிஃபார்ம் போட்டாலும் அதை இது பண்ணி விடு, வெட்டி விடு.
கீழே பாட்டம்.
கீழே பாட்டம் அறுத்து விடு. படுக்க போடு, படுக்க போடு.
எங்க திருப்பி இப்படி திருப்பி சார் கொஞ்சம் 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 பேக் கொஞ்சம் பேக்.
இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா.
முன்னாடி போ, விஜய்.
அங்கே போங்க.
ஏய், நீ ஆளை போட்டுருவ. ஆ.
கையை தள்ளி வச்சுங்க.
கை கை ஆ, கை கை நவுத்து, கை நவுத்து.
கை தள்ளி வைக்கணும். ஐயா, அந்த கத்தி கலர்ல ஏன்?
ஆ. நீங்க தான் வெள்ளமே பிரிச்சு கொடுக்குறீங்க. உங்களை சேர்க்க சொல்றாங்களே வழக்குல. முப்பது கிலோ வரைக்கும் வெள்ளம் கொடுக்குறீங்களாமே.
எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் ஊரல் போடவோ ஊரல் போடுபவர்களுக்கு துணையாகவோ எந்த காலத்திலும் நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். அப்படி ஊரல் போடுபவர்கள் இந்த ஊரில் இருந்தால் அவர்களை உரிய அதிக.